வணக்கம் மக்களே, இது உங்கள் சேனல் சக்தி அசோசியேட். வாஸ்து முறைப்படி இன்றைக்கி ஒரு 2 BHK வீடு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சக்தி அசோசியேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கிங்க. வீட்டுக்கு வெளியே உங்களுக்கு மாடிப்படி வச்சு கொடுத்து உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் சிம்பிளாக நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறது போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் உங்களுக்கு விக்கெட் கேட் பார்த்தீங்கன்னா எம்எஸ்லேயே கொடுத்தாச்சு. ஆன்டி ஸ்கிப் டைல் தான் கொடுத்துருக்கோம். சொரசொரப்பாக இருக்கும், உங்களுக்கு வழுக்கவும் வழுக்காது. இந்த ஃப்ளோரிங் டைலு போர்ட்டிகோவில் போட்டிருக்க ஃப்ளோரிங் டைலு. 3 ஸ்டெப்புக்கு அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி போர்ட்டிகோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துருங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சேஃப்டி கேட்டு இங்கேயே வந்துருச்சு. உங்களுக்கு மெயின் டோருக்கு முன்னாடியே உங்களுக்கு சேஃப்டி கேட் இருக்கனால உங்களுக்கு சேஃப்டியும் செக்யூராகவும் இருக்கும். உங்களுக்கு எம்எஸ் ஸ்டீல்லே கொடுத்தாச்சு. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கிலேயான நிலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கிலேயே ஆனால் வீட்டோட மெயின் டோர் தான் பார்க்குறீங்க. இப்போ நம்ம என்ட்ராயிருக்கிறது தான் hall, living hall. Living hall one சைடில் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் டார்க் கலரில். இந்த வீட்டுக்கு நம்ம லிவிங் ஹாலோட சைஸு உங்களுக்கு 16க்கு 12 அப்படிங்கிற லார்ஜஸ்டான சைஸில் கொடுத்துருக்கோம். லிவிங் ஹால் ஒன் சைடில் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன் சைடில் உங்களுக்கு டிவி யூனிட் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு சுவிட்ச் போர்டெலாம் அங்கேயே கொடுத்தாச்சு. இந்த ஹாலோட சைஸு 16க்கு 12 அப்படிங்கிற சைஸு. ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் கொடுத்துட்டோம். இந்த பெட்ரூம் சைஸு 12க்கு 12 அப்படிங்கிற ஒரு காம்பேக்டான சைஸு. உங்களுக்கு கடப்பாக்கல்லே உங்களுக்கு ஸ்லாப் கொடுத்தாச்சு. ஒன் சைடு வாலில் டார்க் கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்து கிரே கலரில் அதில் உங்களுக்கு டிசைன் பெயிண்டிங்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸு 12க்கு 12. அதுலேயே உங்களுக்கு வந்து ஏசி பாயிண்ட் வந்துடுது. உங்களுக்கு 4க்கு 4ங்கிற ஜன்னலும் கொடுத்தாச்சு. லாஃப்ட்டு கொடுத்துருக்கோம். அட்டாச் டாய்லெட் மேலே உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக சின்ன ரூம் மாதிரியே உங்களுக்கு கொடுத்தாச்சு. எவ்வளோ ஸ்டோரேஜ் வேணால் நீங்கள் அங்கே ஏற்றிக்கலாம்.
அட்டாச் டாய்லெட்டோட டோரு உங்களுக்கு பிவிசிலே கொடுத்துட்டோம். இந்த டாய்லெட்டோட சைஸு 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த டாய்லெட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெஸ்டர்ன் கிளாசெட்டு, வாஷ் பேஷனும் வச்சாச்சு. உங்களுக்கு 7 ஃபீட் ஹைட்டு வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் பதிச்சாச்சு. ஷவரு, கெய்சர் எல்லாமே வந்துருச்சு. வெஸ்டர்ன் கிளாசெட்டு சைஸு 6க்கு 4 அப்படிங்கிற சைஸு. உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக இங்கேயும் உங்களுக்கு விண்டோஸ் கொடுத்தாச்சு 2x2ல். அடுத்து நம்ம பார்க்க போகிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். லாஃப்ட்டும் கொடுத்தாச்சு. இந்த பெட்ரூமோட சைஸு 10க்கு 12 அப்படிங்கிற சைஸு. ஒன் சைடு இதில் வந்து உங்களுக்கு கடப்பாக்கல்லே உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக ஸ்லாப் கொடுத்தாச்சு. 4க்கு 4ங்க சைஸில் விண்டோஸு. இங்கே வந்து உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் அட்டை கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு 7 ஃபீட் ஹைட்டு வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் பதிச்சாச்சு. இப்போ நம்ம என்ட்ரு ஆகிருக்கிறது கிச்சனு. கிச்சனோட சைஸு உங்களுக்கு லார்ஜஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒர்க்கிங் டேபிள்லாம் கடப்பாக்கல்லே கொடுத்தாச்சு. அதில் உங்களுக்கு பீடிங்கும் வச்சு கொடுத்துட்டோம். 7 ஃபீட் வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் பதிச்சு 2x2ல் விண்டோஸ் கொடுத்தாச்சு. கிழக்கு பக்கம் பார்த்து சமைக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உங்களுக்கு சிங்க்கு கொடுத்தாச்சு. ஸ்டோரேஜுக்காக இங்கே லாஃப்ட்டை கொடுத்துட்டோம். நீங்கள் ஃப்யூச்சரில் வேணால் வாட்டர் ப்ரூஃப் பண்ணிக்கலாம். இப்போ பேக் சைடு டோர் தான் பார்க்குறீங்க. இதுவும் செகண்ட் குவாலிட்டி டீக்குள்ளே நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். சுற்றிலும் உங்களுக்கு நடந்து போகிற அளவுக்கு இந்த வீடு உங்களுக்கு கட்டியிருக்கோம். இந்த வீட்டோட லொக்கேஷன் நம்ம திருச்சி பஞ்சபூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள olaiyur அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட land area 1200, built up area 1000, north ஃபேஸிங்கில் வீடு அமைஞ்சிருக்கு. வீடோட பட்ஜெட் 52 லட்சம். இந்த வீடு வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சக்தி அசோசியேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.